சாரி மேடம், உங்களுடைய அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றி. ஆனா என்னால இந்த நிலைமையில ஜானகியை ஃபேஸ் பண்ண முடியாது. நான் ஜானகி இப்ப பார்த்தா பணக்காரனா மட்டும்தான் போய் பார்ப்பேன், இல்லைன்னா இப்படியே இருந்துருவேன்.
Too bad. பணம் இருந்தாதான் வாழ்க்கையில சந்தோஷம், நட்பு, உறவு எல்லாமேன்னு நினைக்கிற உங்களை மாதிரி ஆளுங்களை எதுவுமே பண்ண முடியாது ஸ்ரீதர். சரி, ஒன்னு சொல்லுங்க, இப்போ உங்ககிட்ட என்ன இருந்ததுன்னா நீங்க ஜானுவை போய் பாப்பீங்க?
அது பணத்துல சந்தோஷம் இல்லைன்னு பணம் இல்லாதவங்க சொல்ற அட்வைஸ் தான் இப்ப நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையான சந்தோஷங்கிறது பணத்துல மட்டும்தான் மேடம் இருக்கு. ஆனா சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற கதையா நமக்கு கிடைக்காதுங்கிறதுக்காக நம்மள நாமே சமாதானப்படுத்த போலி அட்வைஸ் பண்றோம் மேடம். நான் எப்படி போய் ஜானகியை சந்திக்கணும்னு ஆசைப்படுறத பத்தி நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க உடனே கொடுத்துருவீங்களா? உங்களால அது கொடுக்க முடியுமா? சரி, நீங்க கேட்கறதுனால நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒரு பெரிய ஃபேக்டரிக்கு நான் ஓனர் ஆகணும், ஒரு பெரிய பங்களா, ஒரு சொகுசான கார், இதெல்லாம் எப்ப எனக்கு கிடைக்குதோ அப்ப போய் நான் ஜானகியை பாத்துக்கிறேன். இப்ப சொல்லுங்க, நான் கேட்ட இது எல்லாத்தையும் உங்களால தர முடியுமா? <laughs> சாரி மேடம், நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அப்ப நான் கிளம்புறேன், வரட்டுமா?
ஒரு நிமிஷம் ஸ்ரீதர், இருங்க. நீங்க கேட்ட எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்றேன். நாளைக்கு நீங்க ஜானகிய கூட்டிட்டு உங்க பங்களாக்கு போறீங்க.
காமெடி பண்ணாதீங்க மேடம், உங்களால இதெல்லாம் அரேஞ்ச் பண்ண எப்படி முடியும்?
என்ன ஸ்ரீதர், நீங்க இவ்வளோலாம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா நடக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிடைக்கும் போது ஏத்துக்க மாட்டேங்கிறீங்களே. நாளைக்கு காலையில 10 மணிக்கு உங்க மெஸ் வாசல்ல கார் வந்து நிக்கும். கார்ல இருக்கிற டிரைவர் உங்களை உங்க பங்களாக்கு கூட்டிட்டு போவாரு. இது ரெண்டும் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன வந்து பார்க்கலாம். பட் அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பேசின இந்த கான்வர்சேஷன் பத்தி வேற யாருக்கும் தெரியக்கூடாது. ஓகே, நான் கிளம்புறேன்.
அன்னைக்கு கார் வரும்னு சொல்லிட்டு போகும்போது கூட நான் அதை நம்பல மேடம். ஏதோ கனவுல நடக்கிற மாதிரி எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க சொன்னது எல்லாமே உண்மைன்னு எனக்கு புரிஞ்சுது. கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு கூட ஒரு 5-10 கொடுத்து ஹெல்ப் பண்ண மறுக்கிற இந்த காலத்துல இவ்வளோ கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்களா, கார், உங்க ஃபேக்டரி, இது எல்லாத்தையும் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களே, நீங்க யார் மேடம்? எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க?
நான் யாருன்றது முக்கியம் இல்லைங்க, நான் எதுக்காக இதெல்லாம் செய்யறேங்கிறது தான் முக்கியம். ஜானகிக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஜானகியை சந்தோஷமா வச்சுக்கிட்டீங்கன்னா தான் ஜானகியோட அப்பா அம்மாவும் சந்தோஷமா இருப்பாங்க. அதான் எனக்கு வேணும்.
பணம் ஒண்ணு இருந்தா போதும், வாழ்க்கையில மத்ததெல்லாம் ஈஸியா கிடைச்சிடும்னு உங்களை மாதிரி நிறைய பேர் தப்பு கணக்கு போட்டு வாழ்க்கைய தப்பா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கோடி ரூபாய் இருந்தாலும் உறவுகள் இல்லாம, நண்பர்கள் இல்லாம, அன்பு பாசம்னு எதுவுமே இல்லாம தனிமையில வாழறது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு உங்களுக்கு தெரியாது. லட்ச லட்சமா பணத்தை கொடுத்து ஒரு தீவுல தனியா நீங்க வாழ்ந்து பாருங்கன்னு சொன்னா உங்களால முடியுமா? முடியாது. நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. பொதுவா எல்லாவது பார்ட்டி, ஃபங்க்ஷன், பர்த்டே, கல்யாணம்னு எதுக்காவது இன்வைட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்க கையில பணம் இல்லாத நேரத்துல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கிஃப்ட் வாங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கே போகாம விட்டுருவாங்க. எப்ப பணம் கிடைக்குதோ அப்ப நான் கிஃப்ட் வாங்கிட்டு போறேன், இதுல என்ன இருக்குன்னு கூலா விட்டுருவாங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்கறது உங்களோட பிரசன்ஸ் தான். உங்க பிரசன்ட் இல்லைன்றத நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. நீங்க அதுக்கப்புறம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த ஒகேஷன் திரும்ப வராது. பெண்ணுங்கிறவளுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கணவரோட இருக்கிறது தான் பெருமை. அப்பா அம்மா வீட்டுல இருக்கிறது அவமானம். இவ்வளவு நாளா ஜானகி அந்த அவமானத்தை பட்டுட்டான். மேலும் அவளை இந்த கொடுமைக்கு ஆளாக்காதீங்க ஸ்ரீதர்.
ஐயோ மேடம்,
ப்ளீஸ். நீங்க அவளை சந்தோஷமா வச்சுக்கணும், அது உங்க கடமை. அதுக்காக தான் நான் இவ்வளவு பண்றேன்.
ஓகே. ம்.
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சது. நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, எல்லாமே அப்படியே கனவு மாதிரி இருக்குன்னு. அந்த கனவு கலைஞ்சிரும்.
ஐயோ, நான் ஏன் மேடம் ஜானகியை கண்கலங்க விட போறேன்? இனிமே ஜானகியும் மஞ்சுவையும் நல்லா பாத்துக்கிறது மட்டும்தான் என் வேலை. மேடம், எதுக்காக நீங்க எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டீங்க. ஆனா நீங்க யாருன்னு எனக்கு சொல்லவே இல்லையே மேடம்.
நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, இனிமே கேட்காதீங்க. நான் இந்த உதவியெல்லாம் உங்களுக்கு செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. இது என்னோட ஆர்டர்.
ஓகே மேடம், நீங்க தான் எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணீங்கன்னு சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்லவே மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு தேவதை, வரம் தந்த கடவுள். இந்த ஜென்மம் மட்டும் இல்லை மேடம், எந்த ஜென்மத்திலையும் நீங்க எனக்கு பண்ண ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன். அப்ப நான் போயிட்டு வரேன் மேடம்.
போங்க, ஆனா திரும்பி வர வேண்டாம்.
ஆ
நான் ஏதாவது சொல்லணும்னா நான் ஃபோன் மூலமா உங்களுக்கு கன்வே பண்ணிடுறேன்.
சரி மேடம், நான் கிளம்புறேன்.
ஓகே, பாய்.
ஏன்னா இந்தாங்க, முதல்ல இந்த ஸ்வீட்டை சாப்பிடுங்க.
என்ன லலிதா, ரொம்ப சந்தோஷமா இருக்க? தீர்த்தம் கேட்டா ஸ்வீட் கொண்டு வந்து கொடுக்கற.
இத பாருங்க, எல்லாம் இனிப்பான விஷயம் தானா. முதல்ல இந்த சர்க்கரை வாயில போட்டுக்கோங்க, வாயை காட்டுங்க.
இப்ப சொல்லுமா, என்ன விஷயம்?
ஏன்னா நீங்களும் நானும் ஆசைப்பட்ட மாதிரி சீக்கிரமே நம்ம உமாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறோம்.
என்னம்மா சொல்ற? உலக அதிசயமே 7 தானே, நீ சொல்றது 8வது அதிசயமானா இருக்கு.
ஆமாண்ணா, நான் நிஜத்தை தான் சொல்றேன். இப்பதான் மாப்பிளாத்துல இருந்து வந்து பேசிட்டு போறா. அதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அவ ஏற்கனவே உமாவண்ட பேசி சம்மதம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்மளாண்டையே பேச வந்திருக்கா.
நீ சொல்றத என்னால நம்பவே முடியல லலிதா. இந்த கதையெல்லாம் சொல்லுவாளே, 7 கடல் தாண்டி 7 மலையெல்லாம் தாண்டி போனா ஏதோ ஒரு உருவம் இருக்கும், அதுகிட்ட சக்தி மிக்க வாள் இருக்கும், அதை போய் இளவரசன் எடுத்துட்டு வந்தான்னு. அப்படி ஏதாவது நடந்ததுன்னு சொன்னா கூட நான் நம்பிடுவேன். ஆனா நம்ம பொண்ணு உமா கல்யாணத்துக்கு ஒத்துண்டான்னு சொன்னதை என்னால நம்பவே முடியல.
இதையே நம்ப முடியலன்னு சொல்றேளே, மாப்பிள்ளை யாருன்னு கேட்டா இன்னும் ஆச்சரியப்படுவேள்.
யாரு யாரு மாப்பிள?
நம்ம பரத் அண்ணா மாப்பிள்ள.
யாரு? நம்ம ஊர் பையன், அந்த மரகதத்தம்மா பேரன், டைரக்டரா கூட ஆனானே இப்போ, அந்த பையனா?
ஆமாண்ணா, அவனே தானா?
ஐயோ, எவ்வளவு பணிவான பண்பான பையன். கடவுள் இவ்வளவு நாள் நம்மளை காக்க வச்சது கூட இப்படி ஒரு நல்ல பையனை நம்ம கண்ணில் காட்டுறதுக்கு தான் போல இருக்கு.
நானும் அவளண்ட இப்படியே தானா சொன்னேன். இத்தனை நாள் பட்ட கஷ்டமெல்லாம் பரத் நம்ம மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லாம போயிடுத்துனா.
<laughs> நீ சொல்றது கரெக்ட் தான். அப்பவே என் தம்பி மகாலிங்கம் சொன்னான், உன் பொண்ணுக்கு ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னான். ஆனா நான் அதை நம்பல. அவனை தாறுமாறு திட்டி அனுப்பிச்சிட்டேன். இப்போ அது உண்மையாச்சு பத்தியா?
உங்களண்ட உங்க தம்பி சொன்னா என்னண்ட ஜெகதா சொன்னானா? நான் கூட நம்பல. ஒரே காம்பவுண்டுக்குள்ள இருக்கிறதுனால சும்மா அப்படி இப்படின்னு பேசுறான்னு நினைச்சேன். ஆனா இப்படியெல்லாம் வந்து முடியும்னு நமக்கு எப்படின்னா தெரியும்?
நம்ம 1000 கணக்கு போடலாண்டி, ஆனா கடைசி கணக்க ஆண்டவன் மட்டும் தாண்டி போட முடியும். நமக்கு நல்ல முடிவு அமைஞ்சதை நினைச்சு சந்தோஷப்படு. இந்த பாரு, இந்த கல்யாணத்தை பாட்டு கிராண்டா பண்ணிடணும்.
என்னண்ணா நீங்க என்ன இப்படி சொல்றேன்? நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவ கல்யாணத்தை கிராண்டா பண்ணாம வேற யார் கல்யாணத்தை நாம கிராண்டா பண்ண போறோம்?
<laughs> சரிடி, முத வேலையா நம்ம 2 பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
ஆமாண்ணா, நான் போய் பூஜை கூட எடுத்துன்னு வந்துடுறேன்.
சரி.
உட்காந்துக்கோ.
என்ன உமா, சாப்பாடு போட்டு இத்தனை நாள் யாருது சாப்பிடாம சாத்தையே பிசைஞ்சிட்டு இருந்தா என்னம்மா?
இல்லம்மா, எனக்கு பசி இல்லை. அம்மா, இன்னைக்கு நம்ம ஆத்துக்கு யாராவது வந்தாளா?
யாரும்மா வரணும்?
இல்ல, லக்ஷ்மி மாமி இன்னைக்கு ஆத்துக்கு வரேன்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன்.
ஆ, வந்தாளே.
வந்தாளா? ஏதாவது சொன்னாங்களா?
நோக்குதான் எல்லாம் தெரியுமேடி, அப்புறம் எங்களண்ட கேக்குற?
இல்லம்மா, அது வந்து எப்படி சொல்றதுன்னு.
உமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா?
அப்பா சொல்லுங்கப்பா.
அப்பா, நீ இப்படி கூட்டி எவ்வளவு நாளாச்சு?
இல்லப்பா, அது வந்து.
அம்மா, நீ என் கூட எப்ப பேசலையோ அப்பவே என்னடா வாழ்க்கை, ஒரே பொண்ணு, அவ நம்ம கூட சிரிச்சு சந்தோஷமா பேச மாட்டேங்கிறா, இனிமே யாருக்காக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருத்துமா. இன்னைக்குதாம்மா அந்த வார்த்தைக்கே ஒரு அர்த்தம் கிடைச்சிருக்கு.
ஏண்டி உமா, உங்க அப்பா சொல்றது நோக்கு புரியறதோ இல்லையோ?
லலிதா, இப்ப அப்பாவும் பொண்ணும் பேசின்னு இருக்கோம், நீ குறுக்க தலையிடாத. அம்மா, வித் your permission நான் உன் கூட பேசலாமா? கொஞ்சம் மனசு விட்டு பேசணும்.
என்னப்பா, என்னாண்ட போய் நீங்க பெர்மிஷன்லாம் கேக்குறீங்க?
இந்த காலத்து பொண்ணுங்க நீங்க, தோளுக்கு மேல வளர்ந்தவங்க தோழன்னு சொல்லுவாங்க. உங்க அளவுக்கு என்னால வேகமா வர முடியாதும்மா, ஆனா விவேகமா இருக்க முடியும். நீ பிறந்தப்போ உன்னோட அம்மா உன்னை மடியில போட்டு தாலாட்டும் போது அந்த தாலாட்டை ரசிக்கிற நிலைமையில நான் இல்லை. உன்னை கண்ணே மணியேன்னு கொஞ்சற குடுப்பனே எனக்கு இல்லை. இளம வேகத்துல நான் வாழ்க்கையை தப்பு தப்பா வாழ்ந்துட்டேன். ஒரு அப்பாவா உன்னை கையை பிடிச்சு ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டதும் இல்லை. ஏன் உன்னை ஆசையா கையில் எடுத்து ஒரு வாய் சாதம் கூட ஊட்டினது கிடையாது. பார்க்குற 4 பேர்கிட்ட இவதான் என் பொண்ணுன்னு பெருமையா சொன்னதும் கிடையாது. அப்புறம் ஒரு பொண்ணுக்கு நடக்க வேண்டிய முக்கியமான காரியம் அதான் நீ பெரிய மனுஷியானது.
அந்த ஃபங்க்ஷன் கூட நான் உன் கூட இல்லை. இது எல்லாத்தையும் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து உங்க அம்மா தானே செஞ்சிருக்கா.